ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்காமலாம் இல்லை. நீங்கள் வந்து அவள் பேசுகிறான்னா பேசிட்டு போகிறா, யாரும் வந்து அங்கே போய் கேள்வி கேட்காதீங்க. ஏன் பேசுகிற, ஏன் வாங்குற அப்படிலாம் நீங்கள் கமெண்ட் அடிக்காதீங்க. அவள் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். 2-3 நாளைக்கு பேசுவாளா நம்மளை பற்றி? நீங்கள் கேட்கலன்னா அவள் பேசிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருங்க. என்ன அப்படியே அவள் பேசிகிட்டு இருந்தானா அவள் எப்படி சொல்கிறது, ஏன் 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 அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாள். அதனால் நீங்கள் கமெண்டு பண்ணாதீங்க, பார்த்துட்டே இருங்க. அவள் என்ன தான் பேசுகிறா பேசட்டுமே, கமெண்ட் மட்டும் அடிக்காதீங்க. என்னை பற்றி கேட்டு கமெண்ட்டு மட்டும் அடிக்காதீங்க, நம்மக்கிட்டே வருவா பாஞ்சிக்கிட்டு. அதனால் கமெண்ட் அடிக்காதீங்க. இது வந்து என்னோட புரியல, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சப்போர்ட் பண்ணாதவங்க வந்து நல்லா ட்ரிகர் எடுத்து விடுங்க அவளுக்கு. அவளுக்கு நல்லது தான். என்னைய பற்றி பேசி பேசி சோறு திங்கணும். என்னோட பாவத்தை வந்து அவள் அதை சம்பாதிக்கலைன்னா அவளுக்கு தூக்கமே வராது. நல்லா சம்பாதிக்கட்டும் என்னுடைய பாவத்தை. நான் எப்படி வீவ்ஸு சம்பாதிக்கிறேன், எப்படி வந்து இது பண்ணுறேன்னு அவளுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ரோடு ரோடாக போனால் தான் வீவ்ஸ் வருமா? அப்போ நீ போக வேண்டியதானே ரோடு ரோடாக. இப்போ என்னை பற்றி எதுக்கு பேசிகிட்டே இருக்க? என்னை பற்றி பேசினா தான் வீவ்ஸ் வருமா? அது உனக்கே தெரிஞ்சிருக்குல்ல, என்னை பற்றி பேசினா தான் வீவ்ஸே கொடுக்குறாங்க. சரி பொழைச்சி போ, என்னை பற்றி பேசிக்கோ நல்லா. அது எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பேசு, நல்லா வியூஸ் கொடுப்பாங்க யூடியூப்பில். சரியா? பேசு.